Assalamu alaikum, welcome to Hoorlin Boutique. Today video Sharifa பிராண்ட்ல பனாச்சி ஸ்பிளெண்டோ. வாங்க பார்க்கலாம். என்ன ரிஃபாய் பாய் புதுசா ஒரு பேர் சொல்றாங்கன்னு யோசிக்காங்க. வளமையா செல்ற போறதான் வித்தியாசமா ட்ரெண்டிங்ல வாரேன்னா அது எப்பயும் ஹூர்லின் புட்டிக்ல இருக்கும் ஃபர்ஸ்ட்டுக்கு. வாங்க பார்க்கலாம். இது வடிவான ஒரு பர்பிள் கலரில் ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் நல்ல ஷிஃபோனில் ஒரு கவுன், ஒரு டாப், அதை விட ஒரு சேர்த்து நல்ல ஃபேடான ஒரு கவுன், ஃப்ரில் வச்சாப்புல கவுனுக்கு வடிவான ஒரு ஒரு ஷர்கிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி பார்க்கவே அழகாக இருக்கும். டிஃப்ரெண்ட் மல்டி கலரில் ஒரு ஷர்கு, கை ஹேண்டுக்கும் ஒர்க் இருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து வடிவான ஒரு பெல்ட் இருக்கும். அழகான ஒரு பார்க்கவே அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்பயும் யூனிக் டிசைன் டிஃப்ரெண்ட் குவாலிட்டி தாரத்தில் ஹூர்லின் புட்டிக் தான்ங்கிறது உங்களுக்கும் நல்லா தெரியும். இதையெல்லாம் இப்படி பார்த்து வேற இல்லைங்க, இது ஒரு மெனிக்யூவில் டம்மியில் போட்டு பார்த்தா தான் விளங்கும். பார்ப்போம், பார்க்குறீங்களா? ஆ என்ன தம்பி போடலையா மெனிக்யூவில்? போடுறேன் பாருங்க. மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ், பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல். பார்த்தீங்களா எப்படி இருக்கேன், எப்படி ஒர்க்கை பார்த்தீங்களா? மிரர் ஒர்க்குங்க, மிரர் ஒர்க் பண்ணி டிஃப்ரெண்டாக இருக்கும். இந்த பாருங்க, ஷெல்ஸ் டசலோட டிஃப்ரெண்டாக ஒரு ஷர்கு வச்சு ஒரு வித்தியாசமான ஒரு கலர் மெனிக்யூனில் போடத்தான் சும்மா அழகாக இருக்கு. மாஷா அல்லாஹ். அதே மாதிரி ஒரு ப்ளூ கலரும் இருக்குங்க. இதையும் மெனிக்யூனில் இருக்கிற மாதிரி நினச்சி பார்த்துக்கங்க. பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல? உடனே ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு சகல டீட்டெயில்ஸும் சொல்லுவோம். பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி காத்தாங்குடியில் லொக்கேட்டட் ஆகிருக்கோம். உடனே வாங்க. Always welcome to Hoorlin Boutique.